திருச்சியிலிருந்து சென்னைக்கு புறப்பட இருந்த இண்டிகோ விமானத்தின் அவசர வழிக்கதவை மருத்துவர் ஒருவர் திறந்ததால் விமானம் நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து மருத்துவர் அருணிடம் விசாரித்த போது கழிவறைக்கு செல்லும் வழி என நினைத்து தவறுதலாக அவசர வழி கதவை திறந்ததாக தெரிவித்தார். அவரிடம் மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கிக் கொண்டு சுமார் ஒரு மணி நேரம் தாமதமாக விமானம் புறப்பட்டு சென்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.